நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த சினிமா அப்படின்றது ரொம்ப குறுகிடுச்சு. எனக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா ஓடிடி தளங்கள்ல எல்லாம் படங்கள்லாம் ரிலீஸ் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. அந்த வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிவியில எல்லாம் படங்கள் ரிலீஸ் பண்றதுனால டிவி வந்து மக்கள் நிறைய விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்ல வந்து கட்டணங்கள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. கட்டணம் அதிகம், அங்க இருக்க அந்த பாப்கார்ன் அதோட விலைகள் அதிகம். ஒரு ஃபேமிலி சினிமாவுக்கு போனா வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய் இல்லாத சினிமாவுக்கு போக முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகி வர நேரத்துல டிவி வந்து நிறைய எல்லாரும் உட்கார்ந்து டிவிலே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா ஓடிடி தளங்கள் ரொம்ப பிரபலம் ஆயிட்டு வருது. ஓடிடியில படங்கள் வெளியிடுறது, ஓடிடியில வெப் சீரிஸ் இந்த மாதிரி வெளியிடுறதெல்லாம் வந்து பிரபலமா இருக்கு. இந்த வரிசையில டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இப்போ வந்து ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்க ஒரு தொடர் வந்து உப்பு புளி காரம். இந்த உப்பு புளி காரம் தொடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்பவும் பிரபலமா போயிட்டு இருக்காரு. அதாவது பொன்வண்ணன், வனிதா, ஆசிரா, நவீன், அஸ்வின், தீபக், ரமேஷ் இவங்க மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னு சொன்னாக்கா டைரக்டர் வந்து ரமேஷ் பாரதி சேக் இசையமைச்சிருக்காரு. இந்த சீரீஸ் எப்படி போகுது அப்படின்றது தான் கதை. இதை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 115 எபிசோடு வரைக்கும் மூவ் ஆயிடுச்சு இது வரைக்கும். ஆனா வந்து நிச்சயமாலுமே ஒரு விறுவிறுப்பான தொடர் இது. டிஸ்னி விஜய்ல வந்து ரொம்ப பேர் வாங்கின ஒரு சீரியல் எல்லாமே ஓரம் கட்டிட்டு ரொம்ப டாப் லெவல்ல நமக்கே வந்து உட்கார்ந்தா ஒரு போர் அடிக்காத மாதிரியான ஒரு தொடர். இது வந்து ஒரு ஆங்கில வெப் சீரிஸோட காப்பி தான். இருந்தாலும் இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு. அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு கதையை வந்து சுவாரஸ்யமா சொல்லியிருப்பாங்க. இந்த முதல் 100 எபிசோடு வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணு லவ் பண்றாங்க, அவங்க தங்கச்சி லவ், இன்னொரு பையன் லவ் பண்றான், இது எப்படி கொண்டு போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கதை ரொம்ப விறுவிறுப்பா போயிருந்தது. 100வது எபிசோட்ல அவங்க கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சோடனே ஐயோ எங்க எபிசோட் முடிஞ்சிடுமோ அப்படின்னு நம்ம யோசிக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா அப்படி ஒரு செகண்ட் ஹாஃப் அந்த பையன் அந்த அப்பாவுக்கு இன்னொரு முதல் மனைவியோட பையன் சொல்லிட்டு ஒருத்தர் உள்ள அறிமுகப்படுத்துறாங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன ஒரு இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து அந்த பையனோட அப்பாவே இவர் இல்ல அப்படின்னு சொல்லி கொண்டு போறாங்க. அப்ப அந்த பையன் அப்பா இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் யாரு, அவங்க அப்பா என்ன ஆனாரு, அவங்க அப்பா பேர்ல இவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரியான கதைகளை வந்து ரொம்ப விறுவிறுப்பா, ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பா இந்த உப்பு புளிக்காரம் போயிட்டு இருக்குது. நிச்சயமா இது வந்து ஒரு பொழுதுபோக்கா பாக்குறவங்க நிச்சயமா இதை பார்க்கலாம். அருமையான ஒரு தொடர் உப்பு புளிக்காரம். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்பா யாரு அந்த பையன் யாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விறுவிறுப்பான தரம் கொண்டு போயிட்டு இருக்கு. அருமையா இருக்கு. வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.